கிளாண்டோட மாஸ்டர் கிளாண்டு பிட்யூட்டரி கிளாண்டுன்றாங்க.
பிட்யூட்ரி.
இந்த பிட்யூட்டரி கிளாண்டோட உணர்வுல இந்த மனமானது ஒன்றி இருக்கிறது தான் ஆக்கினை தவம்னு அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கே மகரிஷி என்ன சொல்லியிருக்காருன்னா, இருவிழிகள் மூக்கு முனை குறிப்பாய் நிற்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த பிட்யூட்டரி கிளாண்ட் எங்க இருக்கோ அந்த இடத்த சொல்றதுக்காக இருவிழிகள் மூக்குமுனை குறிப்பாய் நிற்க எண்ணத்தை புருவங்களடி நிறுத்தி ஒருமையுடன் குறுநெறியில் பழகும்போது உள்ளொளியே பூரித்து மூலமான கருவுக்கு மேல்நோக்கு வேகமூட்டும் கருத்துக்கு இந்நிகழ்ச்சி உணர்வாய் தோன்றும் அருவ நிலையாம் ஆதி உருவாய் வந்த அத்துவித ரகசியம் விளக்கமாகுன்றாரு.
ம். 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 விளக்கமாகும்.
இதோட ஒரு பொருள் என்னன்னா, இப்ப நாம எங்க இருந்து வந்தோம் அப்படின்னு கேட்டோம்னா அம்மா அப்பா கிட்ட இருந்து வந்தோம் அப்படின்னு தான் சொல்லுவோம்.
ஆமா, அதான் சொல்லுவாங்க. ம்.
பட் இந்த அம்மா அப்பா எங்க இருந்து வந்தாங்க, இந்த மனித பிறவி எங்க இருந்து வந்தது, அதுக்கு முன்னாடி அது எப்படி இருந்தது, ஆதி நிலை வெறுமனே வெட்ட வெளியா சுத்த வெளியா இருந்ததுல இருந்து வந்த விஷயங்கள்லாம், ஏன்னா வந்த வழி தானே.
ம்.
இப்ப நான் ஒரு இடத்துல இருந்து ரொம்ப தெளிவா கான்சியஸோட